விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் திருமாவளவனுக்கு எதிராக திரு அமித்ஷா அவர்களிடம் சென்ற ஒரு புகார். இதனால திருமாவளவன் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுமா? டீட்டெயிலாக பார்க்க போறோம் இந்த பதிவு. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. 2021 நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் மக்களே. தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான பிரச்சனைகள், முக்கியமான நிகழ்வுகள், முக்கியமான ஒரு அஜிடேஷன் ஏற்படுத்தின சம்பவங்கள் எல்லாத்துக்கும் பின்னாடி யார் இருப்பாங்கன்னு பார்த்தா இந்த விசிகா அப்படிங்கிற கட்சி, அந்த கட்சியை சேர்ந்த ஒரு சில விஷ கிருமிகள் தான் இருக்கிறாங்க. இப்போது கூட பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் வாசல்ல ஒரு நபரை அவ்வளோ அப்ரப்டா ஓப்பனா அடிக்கிறாங்க. அடிச்சதுல என்னென்ன சப்பக்கட்டெல்லாம் கட்டா நம்ம பார்த்துருப்போம். சப்போஸ் இப்போ அது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடியே போட்டுட்டு இருந்த ஒருத்தர் டேஷ்போர்ட்ல இருந்து ஒரு வீடியோ எடுக்கப்படுது. அந்த வீடியோ மட்டும் வெளியாகலன்னு வச்சுக்கோங்களேன், ஆகாம போயிருந்தது அப்படின்னா இது எப்படி திரிச்சிருப்பாங்க, எப்படிலாம் பேசியிருப்பாங்க. இடிக்காமலே திருமாவளவன் தாக்குதல் நடத்த வந்தாருன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அது வீடியோ இருந்தே, வீடியோ இல்லைன்னா என்னென்ன மாதிரிலாம் கதை கட்டி விட்டுருப்பாங்க அப்படிங்கிறதுல நோ டவுட். இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சி. அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா திரு BR கவாயான உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் மீது செருப்பு வீச முயன்ற ஒரு வழக்கினரை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம். அதாவது இதான் எதுக்கு பண்றாங்கன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு மூல கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ற விஷயம் BR கவாயை எதிர்த்து செருப்பு வீசின அந்த வக்கீலுக்கு போய் சேரப்போதா, இல்ல திரு BR கவாய்க்கு போய் சேரப்போதா? யாருக்கும் போய் சேரப்போது கிடையாது. ஓகே, நடத்துறாங்க விடுங்க, நடத்துறாங்க. நடத்துனதுல பாத்தீங்கன்னா ஒரு சிறுத்தை குட்டி பேசியிருக்கு. என்ன பேசியிருக்குன்னா, அந்த ஸ்ரீதர் வேம்பு தர்க்கா பாருங்க நாய் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப எதுக்கு அந்த நாய் என்ற வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, sridhar vembu அவர்கள் zoho நிறுவனத்துடைய நிறுவனர் மற்றும் தலைவர், கிட்டத்தட்ட 24,000 கோடிக்கு சொந்தக்காரர். ஸோ அவரு இப்ப ரீசெண்டா அரட்டை அப்படிங்கிற ஒரு ஆப் அறிமுகப்படுத்துறாரு. அந்த அரட்டை ஆப் அப்படிங்கிற எந்த அளவுக்கு இங்க நம்ம இந்தியாவில ஃபேமஸா பேசப்படுதுன்னா, இந்தியன் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அபிஷியல்ஸ் எல்லாருமே வாட்ஸ்அப்புக்கு பதிலா அரட்டை யூஸ் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு திரு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களுமே பரிந்துரை பண்ற அளவுக்கு அவரு அங்க க்ளோஸ் ஆயிட்டாருன்றதுல மாற்று கருத்து கிடையாது. அவர் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, சேரிகள்ல, தமிழ்நாட்டு சேரிகள்ல கோயில்கள்லாம் நாங்க வந்து அமைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். யாராவது அந்த மாதிரி கோயில் அமைக்க கேட்டாங்க அப்படின்னா, சேரிகள்ல கோயில் அமைக்க கேட்டாங்க அப்படின்னா கேட்கிறவங்களுக்கு 6 லட்சம், 4 லட்சம், 2 லட்சம் நானே வந்து பணத்தை அவங்களுக்கு அக்கௌண்ட்ல போட்டு விட்டு கோயில் கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு கொடுத்ததாக ஒரு தகவல். ஸோ இந்த அறிவிப்பை எதிர்த்து ஒருத்தர் பேசியிருக்காரு விசிக்கிறது. என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்ரீதர் வேம்பு இருக்கான் பாருங்க நாய் அப்படின்னு ஆரம்பிச்சு, அடுத்தது, இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது ஒரு வார்த்தை, அதாவது என்ன வார்த்தைன்னா அந்த வார்த்தையை வந்து போட்டு காமிச்சிருங்க மக்களுக்கு மறக்காம.
பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுத்த போகிறது தெரிஞ்சு கொள்ளுங்க. அந்த நாய் ஸ்ரீதர் என்ற நாய் நம்முடைய எழுச்சி தலைவர் மீது நேரடியான ஒரு தாக்குதலை தொடங்கி இருக்கிறான். நம்முடைய பெரும்பான்மையான வளமான சேரி பகுதிகளில், நம்முடைய சிறுத்தைகளின் பலமா இருக்கிற பகுதிகள் எல்லாம் கோயில் கட்டி தரேன்னு சொல்லிட்டு நம்முடைய அக்கௌண்ட்ல 6 லட்சம், 4 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கிறான். கிட்டத்தட்ட 24,000 கோடி சொத்து வச்சிருக்க அந்த zoho
நானும் சொல்றேன், எழுச்சி தலைவர் மீது நேரடியான தாக்குதலை தொடங்குகிறார்களாம். அதாவது கோயில் கட்டுறதுக்கும் திருமாவளவனை தாக்குறதுக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு? அதாவது இவங்க பண்ற கூத்துக்கெல்லாம் அளவே இல்லாம போயிடுச்சு மக்களே. அடுத்தது, பெரும்பான்மையான பலமான சேரி பகுதிகள். அது எப்படி சேரியில பலமான சேரி பகுதி பேசுறாங்க நமக்கு தெரியல. அடுத்தது, சிறுத்தைகள் பலமாக இருக்கிற பகுதி சேரி பகுதிகள். ஸோ இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கோயில் கட்டுறதுன்னு சொல்லிட்டு காசை கொடுப்பாங்க, அந்த காசு காசைப்பட்டு வாங்கிடாதீங்க. அடுத்த வார்த்தையும் ஹைலைட்டு, காசு காசைப்பட்டு வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு 50-60 ஓட்டு அங்க மாத்தி போலான்னு மாத்தி போட்டு விட்டுறாதீங்க பிஜேபிக்குன்னு அடுத்து பேசியிருக்காரு அவரு. ஸோ இதெல்லாம் வந்து அரசியல் ரீதியா கொண்டு போறாரு அப்படின்னா அது அரசியல் ரீதியா பாக்குறது வேற விஷயம். ஆனால் அரசியல்வாதிகளை மேடைகள்ல திட்டுறது அப்படிங்கிறது வேற. நம்முடைய உலகத்துக்கே ஒரு பெருமை, இந்தியாவில தமிழ்நாட்டை சேர்ந்த sridhar vembu அப்படிங்கிற ஒரு நபர் உலகத்துக்கு ஒரு ஆப்பை உருவாக்குறாரு. இப்போ அது வந்து வாட்ஸ்அப்பை பீட் பண்ணுமா பீட் பண்ணாதான் நமக்கு தெரியாது. ஆனால் அரட்டை அப்படிங்கிற ஆப்பு இந்தியாவுக்குள்ள ஃபேமஸா பேசப்பட ஆரம்பிச்சிருச்சு. ஸ்லோவா இது வெளிநாடுகள்லையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தொழிலதிபரை ஒரு ஓப்பன் மீட்டிங்ல நாய் அப்படின்ற பேசுறதை நிச்சயமா யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இது பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். இப்போ இந்த விஷயத்தை திரு sridhar vembu, அது மட்டும் இல்லை, அடுத்து என்னன்னா இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் நாளைக்கு வந்து இவருடைய கம்பெனியை வந்து உள்ள பூந்து அடிக்கிறதோ இல்லை கள்ளத்துக்கு அடிக்கிறதோ உடைக்கிறதோ பண்ண மாட்டாங்கன்னு நிச்சயம் இருக்கு. அப்படிங்கிறதுனால sridhar vembu அவர்கள் இந்த விஷயத்த அமித்ஷா கிட்ட கொண்டு போய் சொல்லியிருக்காரு அப்படின்னும், அமித்ஷா அவர்கள் இதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னா, இப்ப நம்மள அவர் நம்பி ஒருத்தர் வராரு, அவர் சொல்றதுக்கு இணங்க இந்த கோயில்கள் கட்டுறதுக்கு அவர் முன்னெடுக்க ஸ்டெப் எடுத்து வைக்கிறாருன்னா, இப்ப இவரு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது யாருடைய கடமை? அமித்ஷாவோட கடமை. இப்ப அவரு இதை என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதை ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியா இருக்கு மக்களே. சரிங்க, இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறோம்.
அதாவது இப்ப இவங்களுக்கு பிரச்சனை என்ன? கோயில் கட்டுறது பிரச்சனையா, இல்ல கோயில் கட்டுறதுக்கு ஒருத்தர் பணம் கொடுக்கறது பிரச்சனையா, இந்த பணம் கொடுக்கிறவரு பிஜேபிக்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, சிறுத்தை குட்டிங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறது பிரச்சனையான்றது என் கேள்வி. அது மக்களே, இந்த கோயில் எதிர்த்து பேசினா வச்சுக்கலாம். இந்த இடத்துல கோயில் கட்டுறதுதான் இவங்க பிரச்சனை. வளமா இருக்கக்கூடிய சேரி பகுதிகளில் திருமாவளவனுக்கு எதிராக நேரடி தாக்குதல் பண்ண போறாங்களாமா, எப்படி கோயிலை கட்டி அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க இல்லைங்களா? சரிப்பா, அப்படி விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க, அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் வந்து கோயில் கட்டுறது, கோயில் வந்து பிடிக்கல அப்படின்னால் எதுக்காக வேங்கை வயல்ல போயிட்டு, அதாவது அந்த ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தவங்க அவன் குடும்பத்துக்கு கட்டின ஒரு கோயிலை போய் அந்த சமயத்துல இந்த கோயில் நாங்க சாமி கும்பிட ஆசைப்படுறோம், திறந்து விட மாட்டேன்றாங்க, உள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி அங்க இருக்க ஒரு குடும்பத்தை அரெஸ்ட் பண்ண வச்சிங்கல்ல, ஞாபகம் வருதா விசிகே ஆட்களே? எதுக்கு பண்ணீங்க அது? இப்போ உங்களுக்கு ஒருத்தர் வராரு, பா நீ கோயில் கட்டணுமா உங்க ஏரியால, நானே காசு தரேன், கோயில் கட்டிக்கோ அப்படிங்கிறாரு. அப்ப உங்களுக்கு தான் கோயில் பிடிக்குது இல்ல, சாமி பிடிக்குது இல்ல, வாங்கி கட்டிக்கோங்க. நீங்க அடுத்தவன் பொருளுக்குத்தான் ஆசைப்படணுமா? சொந்தமா நீங்க வாங்கக்கூடாதா? இப்ப சொந்தமா கோயில் கட்டி கும்பிட்டு போயிடலாம்ல பேசாம. அடுத்தவன் கட்டி வச்சிருப்பான், அங்க போய் பிரச்சனை பண்ணணும், சண்டை வலிக்கணும், சண்டை வலிச்சு அவனை அரெஸ்ட் பண்ண வைக்கணும், இதுக்கு தான் நீ ஆசைப்படுவீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது மக்கள். இப்ப இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திருமாவளவன் அந்த ஹைகோர்ட் வாசல்ல அவனுடைய ஆதரவாளர்கள் அல்ல கைகள்லாம் போட்டு அடிச்சாங்க பாருங்க. அந்த வழக்க பாலிமர் சேனல் தான் வந்து வெளியிட்டாங்க முதல்ல. அடுத்தது பாலிமர் சேனலுக்கு போன் போட்டு இவங்க மிரட்டுறது. யோசிச்சு பாருங்க மக்களை, எந்த அளவுக்கு தெனாவட்டின் உச்சகட்டம், திமிரின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்றதா, இல்ல இவங்கெல்லாம் அறிவே இல்லாதவங்க நம்ம சொல்றதா? ஒரு மீடியா ஆபீஸ்க்கு போன் போட்டு நான் வந்தேன்னா உடைச்சிருவேன், கிழிச்சிருவேன், எல்லாரும் இது பண்றவன் அது பண்றவன்னு மிரட்டினா அவன் சும்மா இருப்பானா? இது இவங்களுடைய பழக்கம் மக்களே. நம்மளும் கள்ளக்குறிச்சி வழக்கை வந்து எக்ஸ்போஸ் பண்ணும் பொழுது நமக்கும் 1008 கால்ஸ் வரும் ஒரு நாளைக்கு. நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம், சிரிச்சுட்டு போயிட்டே இருந்தோம். பட் அந்த மீடியா ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க, அந்த பர்டிகுலர் நபர், அவங்க ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வெளியே போகும் பொழுது அவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு சேஃப்டி இன்சூர் பண்ணணும், என்ன பண்றது, இப்போ நம்ம வெளியே போறோம், பாலிமர்னு டேக்கை பார்த்து அடிச்சுட்டா என்ன பண்ற யாராவது ஒருத்தவங்கன்றது பயம் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அடுத்தது உயர் நீதிமன்றத்து பார் கவுன்சிலுக்கு உள்ள எப்படி இவங்க துரத்திட்டு போய் பார் கவுன்சிலுக்கு உள்ள இந்த அல்லக்கைகள் அடிச்சாங்க அப்படிங்கிற ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணதும் பாத்தீங்கன்னா அடுத்தது திருமாவளவன் அவர்கள் வந்து திணறாரு. அடுத்து அப்படியே மாத்துறாங்க கதையை, நான் அடிக்கவே இல்லை, உள்ள போய் அடிக்கவே இல்லை. யோசிச்சு பாருங்க மக்களே, இப்படி ஒரு திமிருத்தனத்தின் உச்ச கட்டத்துல இவங்க வேலை பார்க்கறாங்கன்னா என்ன தைரியத்துல?
பார் கவுன்சிலுக்கு உள்ள ஒரு வக்கீல போய் அடிக்கிறதுக்கு அவரை நெஞ்சில அப்படி இப்படி தள்ளி விட்டு கையை ஓங்குறாரு, ஒரு அல்லக்கை. என்ன பண்ண மாட்டாங்க, அவரால் என்ன பண்ற முடியும், என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு தென்னாவிட்டா. இது எல்லாமே எங்க ரிஃப்ளெக்ட் பண்ண போகுது அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கிட்ட போய் ரிப்போர்ட் போச்சு பாத்தீங்களா, அங்க ரிஃப்ளெக்ட் பண்ண போகுது அப்படின்ற எதிர்பார்க்கலாம். ஆனா இங்க நம்ம ஒரு ஆதங்கத்தையும் முன்வைக்கணும் அந்த இடத்துல. அதாவது திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு 2021ல இருந்து இன்றைய வரைக்கும் நடந்த முக்கிய நிகழ்வுகள் எல்லா அஜிடேஷனுக்கும் மிக முக்கியமான காரணம் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஒரு சில விஷ கிருமிகள் தான். ஸோ இந்த கிருமிகளை அகற்றுவதற்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பா முன் வரணும். அப்படி முன் வரலன்னா இது ஒரு பெரிய அர்பன் நக்சல்ஸா மாறும் ஆக்சுவலா. ஸோ ஒரு அர்பன் நக்சல்ஸா மாறி நான் யாருன்னா அடிப்பேன், என்ன வேணா செய்வேன். யோசிச்சு பாருங்க, ஒரு போலீஸ் அவ்வளவு ப்ரொடெக்ஷன் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ல ஒரு பார் கவுன்சிலுக்கு உள்ள போய் அடிச்சுட்டு கையை ஃபர்ஸ்ட் நெஞ்சு கையை வச்சு தள்ளி விட்டு கையை அடிக்க கையை ஓங்கிட்டு மாட்டிட்டு வரான் ஒருத்தன் அப்படின்னா இப்ப என்ன தைரியம் அது? யார் கொடுக்குற தைரியம் அது? அப்போ இது அப்படியே விட்டா இது எங்க போய் முடியும் அப்படிங்கிறத விபரீதமா இருக்கு, விபரீதம் தோன்றுகிறதா இல்லையா? ஆனா எங்க நம்ம இங்க என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னால், இதனை எந்த எதிர்கட்சியும் பெருசுபடுத்தல. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த வழக்கையே திரு அண்ணாமலை அவர் கையில் எடுத்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேசினார், அப்புறம் அவர் அடங்குறாரு. ஏன் அடங்குறாருனால், எலெக்ஷன் சமயத்துல, தேர்தல் சமயத்துல இங்க விசிகே ஓட்டு நம்ம எடுக்க முடியாதா, டிபி கிட்ட இருந்து நம்ம வந்து விசிகே பிரிச்சு அங்க விஜய் கிட்ட தள்ளி விட்டு அந்த ஓட்டை புடுங்கி டிஎம்கே அனாதையாக்க முடியாதா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்காரு. எல்லாத்தையும் அரசியலா மட்டுமே பார்த்தால் மக்கள் நலன் எங்க பாக்குறது, யாரு பாக்குறது? உண்மையா நம்ம திரும்பவும் சொல்ற மக்களே, விடுதலை சிறுத்தை கட்சியை நீங்கள் அரசு அனாதையாக்கி விட்டுருங்க. எந்த கட்சியும் ஏத்துக்காதீங்க கூட்டணிக்கு. ஒரு அரசியல் அனாதையாக விடுதலை சிறுத்தை கட்சி ஆகுமே ஆனால் யார் ஓட்டு போடுவா, அவங்களுக்கு என்ன ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கிடைச்ச போறாங்க அப்படிங்கிறது இல்லை, அவங்க தனியா இருந்து பார்க்கட்டும். இதெல்லாம் திருமாவளவன் ஆரம்ப கட்டத்துல ஆரம்பிச்சு வச்ச விதை இன்னைக்கு வளர்ந்து மரமா நின்று இங்க பேரை கெடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும், எந்த கூட்டணி ஆட்சி கூட வச்சிருக்கிறாங்களோ அந்த கட்சி பேரை சேர்த்து கெடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் மாற்று கருத்து கிடையாது. ஒரு அரசியல் அனாதையாக கூட்டணி யாரும் அக்செப்டே பண்ண மாட்டேன்றாங்க அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் தனியா நின்று ஜெயிச்சு பார்க்கட்டும், ஜெயிச்சு காட்டட்டும், என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். அப்படி நின்னால்தான், ரெப்ரசன்டேட்டிவ் கிடைக்காம போனால்தான் அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியாம திணறி கொஞ்சம் ஒழுங்கா இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்றேன். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதனை பிஜேபியும் முன் வரணும். பிஜேபி இந்த யோசிச்சு பாருங்க மக்களை, இந்த ஹைகோர்ட் கேஸை பிஜேபி நினைத்தால் இப்ப அடுத்தடுத்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவலும் கிடைக்குது. நினைத்தால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்த வைக்க முடியும். சிபிஐக்கு மாத்த வச்சால் காருக்குள்ள இருந்து இன்ஸ்டிகேட் பண்ணதே திருமாவளவன் தான் அப்படிங்கிற அடிப்படையில எஃப்ஐஆர்ல ஃபர்ஸ்ட் பேர் திருமாவளவன் பேர் ஆட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும்.
அப்படி ஆட் பண்ணி ஒரு காட்டு காட்டினா மட்டும்தான் அதிகாரத்துல இருக்கிறவங்க நினைச்சா இந்த மாதிரி மக்களுக்கு விரோதமா நடக்கக்கூடிய நபர்களை என்ன வேணா செய்ய முடியும் அப்படிங்கிறதை அங்க உறுதிப்படுத்த முடியும். யோசிச்சு பாருங்க மக்களே, யாருக்கு பாதுகாப்பு வேணும்? திருமாவளவனுக்கா? கண்டிப்பா கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷ கிருமிகளாலும் இந்த மாதிரி ஃப்ராடுங்களாலும் பொதுமக்களுக்கு தான் பாதுகாப்பு வேணும். அந்த பாதுகாப்பை யார் உறுதிப்படுத்தணும், உறுதி செய்யணும்? ஆளும் அரசாங்கம், ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கம், ஐதர் திரு மு க ஸ்டாலின் அல்லது திரு மோடி அவர்கள் தான் இதை உறுதிப்படுத்தணும். இந்த உறுதி செய்யறதுக்கு மக்கள் கிட்ட இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி நபர்களை இன்னும் விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னால் நிச்சயமாக ஒரு அர்பன் நக்சலிசம் தமிழ்நாட்டிலே உருவாகிரும் அப்படிங்கிறதுல ஒரு பயம் இருக்கின்றது. அப்ப யாருன்னா உள்ள போது அடிச்சிடலாம், என்னன்னா செஞ்சிடலாம் அப்படின்னால் இன்றைக்கு ஹைகோர்ட், நாளைக்கு செக்ரட்டேரியட்டா? இதனை திரு மு க ஸ்டாலின் யோசிக்க வேண்டும், மோடி அவர்கள் யோசிக்க வேண்டும், அண்ணாமலை அவர்கள் யோசிக்க வேண்டும். விடுதலை சிறுத்தை கட்சி வந்துட்டா அதை வந்து தாவே கூட கூட்டணி அமைச்சு விட்டு ஓட்டை பிரிச்சு டிஎம்கே அனாதையாக்கி விட்டலாம்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? நீங்க அப்படி நினைக்கிறது மக்கள் விரோத செயல் நான் நினைக்கிறேன். விசிகேவை அனாதையாக்குங்கள். அப்பொழுதுதான் ரெண்டு விஷயம், பொதுமக்களுக்கும் சேஃப்டி, தலித் சமூகத்துக்குமே சேஃப்டி. தலித் சமூகத்து மக்களின் விரோதமாக செயல்படக்கூடிய இவர்கள் எல்லாம் அனாதையாக்கப்பட்டு விட்டார்களே ஆனால் ஓட்டும் கிடைக்காம ரெப்ரசன்டேட்டிவ் இல்லாம போனாங்கன்னா அப்பதான் இவர்கள் கொட்டம் அடக்க முடியும் அப்படிங்கறத மாற்று கருத்து இல்லை மக்களே. நினைக்கின்றது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.